நம்ம கவி சாமியை தொட்டு கும்பிட்டுட்டு என்ன பண்ண போகிறான்? அவன் ஒரு வருஷமாக சேர்த்து வச்சுருந்த உண்டியலை இன்னைக்கு பிரித்து பார்க்க போகிறான். எவ்வளோ இருக்குது என்னன்னு பார்த்துடலாம். தொட்டு கும்பிடு சாமியை. இப்போ எடுத்து கொட்டு காசை. கொட்டு, திருப்பி கொட்டு கொட்டு, அப்படியே ஆட்டு ஆட்டு.
எடு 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 எடு.
எடுத்து எடுத்து போடு. விரல்ல விரல விட்டு எடு.
சாட்சி விட்டு.
இதெல்லாம் யார் போட்டது? மாப்பு ஃபேன் அமர்த்துங்க.
யார் போட்டது சொல்லு? நீ தானே.
கவி, இந்த காசெல்லாம் யார் சேர்த்தது?
அப்பா.
ஆய் போய் தானே.
நான் நான் நீ நீ
நீ தானம்மா போட்ட? அப்பா கொடுத்தாங்களா? ஆ, அவன் கரெக்டாக தான் சொல்கிறான். அப்பா கொடுக்கலன்னா எப்படி போவோம்? அப்படி சொல்றியா? ம். ஏய், சாச்சி விட்டு விரல விட்டு எடுங்க.
சாச்சி
ஆ, சாச்சி.
எடிட் பண்ணிருக்கேன்.
மேலே ரூபா இருக்குது, கிழிச்சிடாமல் எடுக்கணும். அப்பா எடுக்க சொல்லு, அப்பா எடுக்க சொல்லு.
எல்லாத்தையும் எடுத்து கொடுங்க பண்ணு.
குமிச்சே குமிச்சே, அங்கிட்டு இங்கிட்டு ஓடிச்சு பாரு. உனக்கு என்ன வேணும் கவி? என்னது கவி, உனக்கு இந்த காசில் உனக்கு என்ன வேணும்?
நல்ல வீடியோ போனாலும் வரல.
ஏயா, இந்த காசில் உனக்கு என்ன வேணும் சொல்லு. செயின் வாங்குவோமா? செயின் வாங்குவோமா? உனக்கு செயின் இல்லை, அப்போ செயின் வாங்கிடுவோமா? ஆ ஆமாய்யா, குட்டி செயினை போட்டிருக்கியா? அவளு பாருங்க, குட்டி செயினை போட்டிருக்காங்களாம். அப்போ எவ்வளோ நீளம் வேணும் உங்களுக்கு? ஆ, எவ்வளோ பெருசு வேணும்? வயிறு வரைக்கும் தொங்கணுமா? ஆ, ஏ எடுக்கட்டும் எடுக்கட்டும், அப்பா எடுக்கட்டும். ம், உட்காருங்க. டான்ஸா? அச்சோ அச்சோ அச்சோ, அந்த பாட்டுக்காடு. சரி வா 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 வா. ஆ ஆ போ, அப்பா ஃபோன் அடிக்கிறது எடுத்துட்டு வா. அப்பாவுக்கு ஒன்றுமே தெரிலம்மா. ஆமாம், சின்ன பிள்ளைக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியல.
ஏடா இது 50 ரூபாயா?
வருதுக்க தண்டா விட்டு வருது.
ஆ, என்னம்மா? ஆ ஆ ஆ, பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் கால் கட்டி தான் உட்காரணும். கவிசுக்கு தான் தெரியுது. நல்ல பிள்ளை. ஆமாம், அப்பாவுக்கு ஒன்றுமே தெரிலையா? ஆ, ஏ டாய்ஸ் வாங்குற அளவுக்கு வருமா டாய்ஸா?
தெரியல.
சரி, இதோட சேர்த்து ஏதாவது பண்ணலாம்.
கவிசிட்டு பஸ்.
ம், போன தடவை உண்டியல் போட்டோம்ல, அப்போ என்ன பண்ணீங்க கவி? கோயிலுக்கு போனோம்ல, கோயிலுக்கு போனோம்ல, டூரு. ஆ, டூர் போனோம்ல என்னோட உண்டியல் எடுத்துட்டு.
கே.
இந்த தடவை என்ன பண்ண போகிறீங்க? ஆ ஆ, மியா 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 மியா. ஸ்பைடர் எப்படி பண்ணுவார் கவி? ஸ்பைடர் எப்படி பண்ணுவாங்க? ஸ்பைடர் மாதிரி பண்ணிக்காமி. ஆ, எப்படியே உதவுவாங்க?
அது ஃப்ளாஷ் ஆன் பண்ணானா சூப்பராக இருக்கும்.
10 ரூபாய் காயின். ஆ,
ஹலோ,
இதெல்லாம் 5 ரூபாவா?
வந்துட்டீங்களா?
5 ரூபா, 1 ரூபா, ஆ 2 ரூபா.
எனக்கு இல்லை இல்லை. சரி ரைட், அங்கே போயிட்டு ஹிந்திக்காரன் வருவான்.
ம்,
ஏதாவது ஒரு பிட்டை சாரத்தை போட்டு அதை கட்ட சொல்லுங்க. நான் வர்றேன், நான் வந்துடுறேன்.
இது என்ன?
ஆ ரெடி பண்ணி கொடுங்க.
இது எவ்வளோ?
சக்கரத்தை நல்லா தண்ணியை ஊற்றி கட்ட சொல்லுங்க.
100 ரூபா. 100 ரூபா சொல்லு. இது எவ்வளோ? 20 ரூபா. நீ மியூன்னு சொல்லாத, சொல்லணும். 50 ரூபா, 200 ரூபா, 500 ரூபா. ஏ, இது 10 ரூபா காயினு.
தண்ணி அடியா பாக்கு குடிக்க.
தண்ணி எடுத்துக்கூடா பாக்கு. ஆ, கவிக்குட்டி சேர்த்து வச்ச உண்டியல் எல்லாத்தையும் எண்ணியாச்சு. ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, கம்மியாக தான் இருந்துச்சு. எவ்வளோ இருக்குன்னு கெஸ் பண்ணுங்கள்.